கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஒவ்வொருத்தருங்கிட்டையும் போய் உங்கள் அப்பா பற்றி சொல்லுங்கள், உங்கள் அப்பா எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கண்டிப்பாக நம்ம கிட்டத்தட்ட 1 மணி நேரம்லேருந்து 2 மணி நேரம் நம்ம அப்பா பற்றி பேசுவோம் இல்லையா? இல்லை எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், எங்கள் அப்பா காலையிலேருந்து என்ன பண்ணுவார், எப்போ கோவப்படுவார், எப்போ அன்பாக இருப்பார், அவருடைய ஒவ்வொரு நாளும் நடவடிக்கைகள் என்ன, என்ன செஞ்சால் பிடிக்கும், என்ன செய்தால் பிடிக்காது, அவர் எப்படி ட்ரெஸ் பண்ணுவார், அவர் எப்படி பைக் ஓட்டுவார், அவர் என்ன மாதிரி ஷூஸ் போடுவார், என்ன மாதிரி செப்பல் போடுவார், எல்லாமே தெரியும். அவர் எப்படி பேசுவார், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசுவார், தன் மனைவி கிட்ட எப்படி பேசுவார், ஆஃபீஸில் எப்படி பேசுவார், ஆஃபீஸில் எப்படி இருப்பார், இது எல்லாத்தையும் கேட்டிங்கனாலும் அழகாக நம்ம தகப்பனை பற்றி அழகாக நம்ம பதில் சொல்ல முடியும். ஆனால் நம்ம பரம தகப்பனை பற்றி நம்மகிட்ட கேட்டால் நம்ம பதில் சொல்ல முடியுமாங்க? இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு நமக்கு இருக்கா? பிதாவை அறிகிற அறிவு இருக்கா? பிதாவை பற்றி கேட்டா, இயேசு கிறிஸ்துவை பற்றி கேட்டா என்ன தெரியும்? எல்லாரும் சொல்ற மாதிரி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தாருங்க, பாவத்துக்காக மரிச்சாரு, உயிர் தெழுந்தாரு, அதுதான் சொல்லுவோம். ஆனா அந்த தேவனுடைய இருதயத்துல என்ன இருக்கு, எதற்காக நம்மளை அந்த பாவத்திலிருந்து மீட்டு கொண்டார், அவருடைய திட்டம் என்ன? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திட்டம் இருக்கு. நம்ம இந்த உலகத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தை நோக்கி செய்யறோமா? அதாவது டூயிங் your father பிஸ்னஸ்ன்னு அப்படி சொல்லுவாங்க. ஒவ்வொரு தகப்பனுக்கும் ஒரு பிஸ்னஸ் இந்த உலகத்துல இருக்கு. அந்த பிஸ்னஸை செய்கிறவன் தான் தகப்பனுக்கு ஏற்ற மகன். அதே மாதிரி நம்ம கடவுளுக்கும் ஒரு வேலை இருக்குங்க இந்த உலகத்துல. அந்த வேலையை செய்கிறது தான், அதை நோக்கி பிரயாணம் பண்றதுதான் நம்ம தேவனை பற்றி அறிய அறிவுங்க. அவர் சொல்ற இடத்துக்கு போகணும், அவர் சொல்றதை செய்யணும், அவர் என்ன பேச சொல்றாருன்னு அதை பேசணுங்க, அவரோட சித்தம் என்னன்னு தெரிஞ்சு செய்யணும். அதுதான் தேவனை அறிகிற அறிவு. இந்த அறிவு நமக்கு ஏன் இல்லைன்னா, நம்ம தேவனை வைக்க வேண்டிய இடத்துல தேவனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட நம்ம வேற எதுக்காக முக்கியத்துவம் கொடுக்குறோமா? மேபி நம்ம பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், பெருமையா இருக்கலாம், வேலையை வைத்திருக்கலாம், நம்ம ஸ்பௌஸை வச்சிருக்கலாம், பிள்ளைகளை வைத்திருக்கலாம். தேவன் வைக்க வேண்டிய இடத்துல நீங்க வேற ஏதாவது வைத்திருக்கிறோமா? அப்படி நம்ம வைத்திருந்தோம்னா கண்டிப்பா நம்ம தேவன் அறிகிற அறிவு நமக்கு இருக்கவே இருக்காதுங்க. பவுலை பார்க்குறோம். ஆக்சுவலி பவுல் வந்து பார்த்தீங்கன்னா பிலிப்பியர் 3:11 அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். பவுல் என்ன சொல்றாரு? இயேசு கிறிஸ்து அறிகிற அறிவிற்காக என்ன பண்றாராம், எல்லாத்தையும் குப்பையும் நஷ்டமா விடுறாராம். அவர் யாருங்க? பவுல் வந்து பெரிய பணக்காரங்க. அவரை வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவரை வந்து நியாய பிரமாணத்தை வைத்து குற்றம் காணவே முடியாது. நீங்க வந்து பிலிப்பியர் 3:5 நீங்க வாசிச்சீங்கன்னா, நான் 8ஆம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்துக்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவனும். என்னை குறையே கண்டுபிடிக்க முடியாது, நான் எல்லாம் பெர்ஃபெக்டாக நான் இருக்கிறேன். ஆனாலும் இயேசு கிறிஸ்துவை நான் கம்பேர் பண்ணும்போது மற்ற இதெல்லாம் குப்பை. அவர் அன்பை அறிகிறதுல, அவருடைய சித்தத்தை அறிந்து செய்கிறதுல, அவர் எதற்காக இந்த உலகத்துல வந்தார் என்று அறிகிற அறிவுல இதெல்லாம் நான் கத்துக்கணும்னா இதெல்லாம் நான்